என்ன வாயில என்ன வச்சிருக்க? பேச மாட்டியா? ஏன் ஊமையா? மாசமா இருக்கியா? யாருக்கு? ஏய் யாருக்கு மாசமா இருக்க?
ஏய்
வாந்தி வருதா? எனக்கா? ஐயோ உன் பக்கத்துல கூட நான் வந்து இல்லை மாசமா இருக்கேன்ற.
கண்ணிலே நீ கற்பழிப்பு இல்ல, நீ எப்படி ஆளு?
ஏய் சும்மாரு. இதான் உனே தான். என்னம்மா இங்க எதுக்கு நான் வந்தேன்னு கேட்குறியா? நான் வந்து இருக்கட்டும், நீ வாயை திறந்து பேசினாலும் நான் பேச முடியும். ஊமையா? ஏன்டா ஊமையா?
நான் எதுக்கு
இல்லைங்க ஊமை. சரி ஓ சரி ஊமைனா நம்மளுக்கு கொஞ்சம் ஊமை மாதிரி பேசி பாப்பா.
நீ இருக்கும்போது ஊம பாச ஊம பாச.
ஏய் அப்புறம் நான் அப்புறம் என்ன அப்புறம்
சரி நீ எத்தனை தடவை புதி வாடா வச்சிருக்க? காது கேக்குமா சிவா?
ஒரு மைக் அவுட்டு அவுட்டு.
ரெண்டு ஸ்பீக்கர் அவுட்டு. காது கேக்குதானே? நான் நைஸா விடுறேன், நீ முழுசே விட்டுரு.
ஆ ஆ தாங்குமா?
மேலே விழுந்துனா அந்த பிள்ளை செத்தே போயிடும் அதோட.
ஆ
ஏன்னா ஒரு கிராமத்துல ஒரு விஷயம், நான் எந்த பொம்பளை இது வரைக்கும் போட்டி வாடின்னு பேசுனதே கிடையாது. இன்னைக்கு தான் முத முத பேச போறேன். பேசி பாப்பா. ஏண்டி அடியே உன்னை தாண்டி வரியா? ஏண்டி லூசு முண்டை உன்னை தான். ஏய் என்ன எனக்குன்னு நிற்கிற? வரியா கம்மாக்கரை போமா? கம்மாக்கரை போமா வரியா? வச்சுக்கிட்டு குத்துறேன்டி, அமுக்குறேன், கடிக்கிறேன். சரி நீங்க பேசி பாருங்க.
நீ நக்கி ஒரு நக்கு நக்குன ஏண்டா வெண்ண உனக்குல வெக்கம் சுடுச்சோன்னாக்கா ஒரு பொம்பளை பார்த்து வாடி போடிங்கிற அம்மா கடைக்கு போமா. இங்க வாடா மொத வாமல என்ன சப்பா உனக்கு வெக்கம் இருக்கா?
அவன் பேச்ச கட்டினா உருப்படாம நாசமா போயிடுவ.
ஒரு பொம்பளை பிள்ளைக்கு வாய் பேச முடியல, காது பேச முடியல, இஷ்டத்துக்கு நீ பேசுறியான்னு கேக்குறாமா.
ஆ
மைக் எடுத்துட்டு ஒரு அடி தான் பாத்துக்காமா. அப்புறம் நான் உனக்கு நல்ல மரியாதையில பாத்துக்க.
ஒரு சார் இரு இரு, இந்த படுத்திருக்காருல ஏய்யா, உன்னை இந்த கேள்வி கேட்க நீலா தூக்கு போட்டு செத்தானே நீலா?
மொத்த தொட்டு பேச வேண்டியது ஒரே அடி தான் பாத்துக்க. ஏன் மூதேவி அவங்களுக்கு கேட்கல, ஒன்னதான் கேட்டேன்.
யார கேட்ட?
ஒன்ன ஒன்ன காது கேக்குதா இல்லையா?
உனக்கு அறிவு இருந்தா பேசுவியா?
யார கேக்குற?
உன்னைய தான் கேட்கிறேன்.
என்ன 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 மயத்துக்கு என்ன என்ன மயத்துக்கு கேக்குற?
லூஸ் உன்னைய தான் கேட்பேன். யார் இந்த இடத்துல நிக்கிறது?
என்ன
சோத்த தானே தின்ற. என் வாயில என்ன வச்சிருக்க?
ஏங்க இருங்க, அதெல்லாம் நான் கேட்கணும் உங்களாமா.
எதுக்கு?
வாயில இதை வச்சிருக்காங்களாமா. உன் பேச்ச
என்னதையா? இங்க வாங்க, இங்க முத ரொம்ப பேசிட்டு இருக்க, என்ன விஷயம்?
இருங்க, நீங்க வந்த நான் பேசுறேன்னா நீ ஒரு இஷ்டத்துக்கு பொம்பளை பிள்ளைய அம்மா கரைக்கு போங்கிற அந்த கரைக்கு போகும்போது இழுத்து வச்சு நறுக்கி முடியாம பாத்துக்காமா.
சரி
என்னைய பத்தி ஏய் மைக் எடுத்துட்டு ஒரே அடிதாம்மா.
இழுத்து வச்சு பிடிக்கும் போது உனக்கு ரொம்ப பெருசா இருக்கும், உனக்கு தெரியும். ஏய் நம்மகிட்ட ஒரு மைக் இருக்குமா? அதை வேணா எடுத்துக்கோங்க.
உங்க மைக் வேணாம்.
ஆ வேணாமா? லூசு பயமால நீதான், முட்டா பயமால உன்னைதான், அறிவட்ட பயமால.
யார கேக்குறீங்க? என்ன யார கேக்குற?
இப்படிலாம் உன்னை நான் கேட்டுருவேன்.
ஏ ஓமக தானப்பா கேளுப்பா.
சரிதா? என்னை பத்தி உனக்கு தெரியாது, நான் ரொம்ப மோசமானவன்.
என்ன உன்னை பத்தி உனக்கு கேரே, நீ எவ்வளவு பெரிய ஆளா வேணா இருந்துக்காமா.
அப்ப நீ என்ன பெரிய ஆளா?
நான் ஆமா, நான் பெரிய, நீ என்ன பெரிய ஆளா?
எனக்கு நீ ஒரு ஆளா?
இல்ல நீ என்ன எனக்கு நீ என்ன ஒரு ஆளா கேக்குறேன்.
ஏன் உனக்கு ஒரு ஆள் பத்தா ரெண்டு ஆள் வேணுமா?
ஏய் இங்க நீ ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க.
பி ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க என்ன விஷயம்? ஆம்பளை இல்லாம பொம்பளை ஒண்ணும் பண்ண முடியாது.
ஏ பொம்பளை எல்லாம் மாம்பழம் ஒண்ணு பண்ண முடியாதாமா?
ஆணிலே பெண் இல்லை, சிவனிலே சக்தி இல்லை.
பெண்ணில்லாமல் ஆணிலே சக்தி சிவனிலே.
நான் ஒரு ஆண்மகன், பெண்மகள்.
நான் ஒரு ஆண் மகள்,
நான் ஒரு தமிழன், நான் ஒரு தமிழ் குடிமகன், நான் ஒரு குண்டன்.
நான் ஒரு தமிழ் மகள், நான் தமிழ் குடிமகள், நான் ஒரு குண்டி.
குண்டியா? இங்க வருங்க குண்டின்னு சொல்லுது எனக்கு.
ஏங்க
ஏய், என் மக சொல்லு தெரிவிக்கணுமா? ஆத்தால கூட கொடுத்து காமி உனக்கு.
ஏய் ஏய் இங்க பாருங்க.
அதை கூப்பிட்டு நான் பாக்குறேன். என்ன ஐயோ, அடி சாப்பாடு போட்டுருவேன்.
ஏய் அடிக்கிறல இதுல
சப்பாட்டி அடி அடிச்சு உள்ள தள்ளி விட்டு போயிருவேன். அப்புறம் எங்க என்ன பாக்க?
இங்க பாருங்க, இந்த அந்த அதட்டுற ஒருத்தர இந்த வேலையை வச்சுக்காதீங்க நான் சொல்லிட்டேன்.
எங்க வாங்க கூமாப்பட்டிக்கு வாங்க, இடியாப்பம்.
ஆமா என்னங்க சும்மா இருப்பா, அதுங்களை உசுப்பேத்தி விட்டுறாத. அப்புறம் அதுங்களை கோரச கத்துறாங்க.
அப்படியா?
அப்புறம்
அதான் ஒண்ணும் தெரியா பாப்பா, ஒரு மணி போட்டாங்களா சாப்பாடுனாங்களா?
இது என்ன இது பழமொழியா?
ஆமா,
வாய்க்கு கீழே தொண்டை வாய முருங்க.
சீலையில சீலையில சிறுத்தை வீட்டுக்கு போனாங்களா? காட்டுக்குள்ள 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 சீலையில சீலையில சிறுத்தை வீட்டுக்கு போனாளா?
காட்டுக்குள்ள.
ஈச்சமாய கட்டிக்கிட்டே
பட்டுக்கோட்டையிலே கோத்தா செருப்பு தைக்கையிலே, பத்துக்கோட்டையிலே கோத்தா செருப்பு தைக்கையிலே, நானே இல்லாட்டியும் கோத்தா சந்தில போவா, கோத்தா பொந்தல போவா, கோத்தா சந்தில பொந்தல சந்தில பொந்தல சந்தில பொந்தல.
ஐயரு பேரு சுப்பு, நான் ஐச தரேன் சப்பு.
காரியாபட்டியிலே கோத்தா கரும்பு விக்கையிலே, காரியாபட்டியிலே கோத்தா கரும்பு விக்கையிலே, நானே கோத்தா சந்தில போவா, கோத்தா பொந்தல போவா, கோத்தா சந்தில போவா.
ஆகா,
பேசு ஏய்
தாத்தா புத்த காட்டே போயிடுறேன்.
ஏய்,
பேசு பேசி பாரு.
கொட்டாம்பட்டி கொடுக்கு உங்க விட்டு டுபுக்கு.
காரியாபட்டியிலே கோத்தா கரும்பு விக்கையிலே, காரியாபட்டியிலே கோத்தா கரும்பு விக்கையிலே, நானே இல்லாட்டி கோத்தா சந்தில போவா, கோத்தா பொந்துல போவா. எங்க போ எங்க போற? இங்க வா. ஒரு பொம்பளை புள்ளிட்ட பேச முடியல. என்ன சப்பா
தாள தாளக்காரன் மேடைக்கு சொல்லியா? தாளம் வாசிக்கும் வா. ஒரு அதுக்குன்னு ஒரு டைம் இல்லையா?
என்னப்பா மனசாச்சு?
வெக்கங்கிட்ட மொழி அக்கம் பக்கம் பார்க்காம சித்த பண்ண போய் பம்மாத்துக்காரி பயிருக்க பண்ணாலாம். இந்த ஊரு கம்மாக்குள்ள படுத்துக்கிட்டு Melapidavur கம்மாக்குள்ள படுத்துட்டு விடிய விடிய ஒரு காலியை போட்டு ஆச்சு.
கடையில கடக்கா என்ன முடிக்கலையா?
கேளு வந்து முடிக்கலமா. விடிய காலம் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு இந்த இடத்துல என்ன பண்றீங்க?
இந்த ஆடி இப்படி வியாபாரம் பார்த்துருக்கேன்.
வியாபாரம்.
ஆமா, ஆடுவேன், உட்காருவேன், படிப்பேன்.
ஆண்ணா உக்காந்தா படுத்தா போவோம்.
அடி செகுல வந்து போவோம் பாத்துக்காமா.
என்ன கிட்ட வந்தா முத்தம் கொடுக்குற மாதிரி பாக்குற.
ஏய்
இளமை இதோ இதோ இனிமை இதோ இதோ காலேஜ் மீது கண்கள் இளமை.
இளமை இதோ இதோ இனிமை இதோ.
ஏய்
என்ன
ஏய் மத்திக்க நாடகம் வைக்கிற கையை
என்னங்க
ஏய் நிறுத்தியா? இது என்ன ஆட்டம் இது?
ஏங்க மூணு பேர் தானே காட்டுமா?
நல்லா புடுங்குறீங்க.
என்ன வாய்க்குள்ள வர்ற?
டும் டும்.
என்னடா சொன்ன விட்டா?
இதே கைவிட்டு கல்லாயிரும்.
ஆமாண்ணே, ஆ கட்டுமுட்டாவனே.
சிந்துஜா, நீங்க சொல்லணும் அவசியமே இல்லை.
ஆ நானும் ஆச்சாச்சு கட்டுமுட்டா.
ஆமா, என்னண்ணே?
ஐவாடிக்கு போய்
சரி, இந்த டான்ஸை புக் பண்ணு ஒத்த கால நின்னாராம். முன்னூறு காலம் என்னாச்சு கேளு, சொல்லிடு மாமா I love you.
சும்மா இருப்ப நீ வேற.
காதல் தெரியுமா?
ஐயோ காதலா?
சரிண்ணே, காதல் இங்கிலீஷ் காதல்.
ஏங்க
அண்ணா எக்கோ பண்ணு.
சிச்சி கை நம்ம ஸ்பெஷாலிட்டி இருமாதா?
It's is go why? No. I go Mike go why? It's a five.
கடிச்சு கடி கடிச்சு விடாது.
உன்னை காதல் பண்றதுக்கு நான் போச காதல் பண்ணிட்டு போயிருவேன். தமிழ்ல யாரும் சத்தம் பண்ணாதீங்க. கிட்டவா. காதல் எப்படி இருக்கு தெரியுமா?
யாரும் சத்தம் போடாதீங்க, அமைதியா இருங்க அண்ணே, அமைதியா இருங்க, சத்தம் போடக்கூடாது.
இரு இரு. ஏய் இந்தாயா இருடா.
அவர் காதல் பண்ண போறார். நீ இருப்பா, யாரும் சத்தம் போடாம அமைதியா பொறுமையா.
ஏய் என்ன பாருடா, முத ஒவ்வொரு ஆளா சொல்லுங்க, அப்பதான் அவங்க கேட்பாங்க கிராமத்துல.
நீங்க நீங்க காதல் பண்றீங்களா?
தொழில.
நீங்க காதல் பண்றீங்களா?
ஆமா ஆமா, கல்லை கட்டி தொங்க விடுங்க.
ரெண்டு பேருமா? நான் சும்மா தான் இருக்கேன், நீங்களே வந்து கட்டி தொங்க விட்டு போங்க.
முந்தா நேரத்து அவுத்தாச்சுல, கிட்ட வாங்க. காதல் எப்படி இருக்கு தெரியுமா? அம்மாவாசை ரவ.
நான் வரவாடே.
நீ அதுக்கெல்லாம் சரி போட்டு வரமாட்டடா.
சரி விடு, அடுத்தாவ அடுத்தாவ.
ஏன்டா ராத்திரி பன்னெண்டு மணி இருக்கேன்.
நான் வேணா ஆத்தால கூட்டம்.
ஹலோ hello mic testing one two three hello.
என்ன என்ன பாட போறியா?
அண்ணே இந்த மைக்கில் கொஞ்சம் வால்யூம் வைங்கண்ணே.
அண்ணே பாம்பு டான்ஸ் ஆட போறா. ஆ
என்னது?
ஹலோ அண்ணே, எக்கோ வை மட்டும் வைங்க.
இப்ப எப்படி அடி வாங்கிட்டு ஐயே இப்ப பாரு இப்ப.
ஏ.
சரி, அதனால காதல் உன்னை பார்த்தோன்னே எனக்கு எப்படி தெரியுமா?
எப்படி?
தாலாட்ட வருவாளா? ஆத்தாடி தானே. ஆத்த ஆத்தாடி பாவாட காத்தாட காத்தாடி போல் நெஞ்சு கூத்தாட ஆத்தாடி பாவாட காத்தாட
காத்தாடி போல் நெஞ்சு கூத்தாட
காத்தாட நெஞ்சு கூத்தாட
குளிக்குது ரோசா நாத்து.
தண்டம் தண்டம்
ஓ தண்ணி கொஞ்சம் ஊத்து ஊத்து.
தண்டம் தண்டம் குளிக்குது ரோசானா தண்ணி கொஞ்சம் ஊத்து ஊத்து ஆத்தாடி வாவாட காத்தாட காத்தாட.
ஓ குளிக்குது ரோசா நாத்து.
நாள் பார்த்து நான் வந்து வீம்பாக
உன் பாவாட பூவில் நான் காம்பாக
காம்பாக வந்து வீம்பாக
உன் வீட்டில் என் நேரம் ஆள் இல்லையே.
அடி செம்மானே உன் வீட்டு செவ்வாழ என் கைகள் ஒளி ரெண்டும் தள்ளாதோ மாமுள்ளே.
என் கைகள் பட்டாடே. ஆத்தாடி வாவாட காத்தாட காத்தாடி போல் நெஞ்சு கூத்தாட, காத்தாட நெஞ்சு கூத்தாட.
மலர் மூடும் இதழ் கொண்டு
நாளெல்லாம் தவம் செய்தேன் நழுவாதோ,
நீ சொட்ட நின்னால ஜலதோஷம் தான்.
நீ இங்கே போடாதே பகல் வேஷம்தான்.
இளம் பூஞ்சோலே பூமேனி நான் பார்க்க கண்ணாடி ஆகாது, ஆனாலும் நீ ரொம்ப எத்தனை தண்டி தாராளம் தான்.
ஆத்தாடி பாவாட
காத்தாட
காத்தாடி போல் நெஞ்சு கூத்தாட,
காத்தாட நெஞ்சு
கூத்தாட.
குளிக்குது ரோசா நாத்து,
ஓ
தண்ணி கொஞ்சம் ஊத்து ஊத்து. குளிக்குது ரோசா தண்ணி கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் தண்ணி கொஞ்சம்.
இதான் உங்க காதலா? உங்களை பார்த்தனையோ உங்களை பார்த்தனையோ எனக்கும் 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 எனக்கும்
உங்க காதல சொல்லுங்க. வருதா? வருதா? பின்னாடி போய் இடம் கிடக்கு, டக்குன்னு எழுந்துரு வா. வா போவோம் ரெண்டு பேரும்.
நான் காதல் சொல்லணுமா வேண்டாமா?
சரி சொல்லணுமா வேண்டாமா?
அப்ப அங்க போய் இரு, நான் சொல்றேன்.
ஏங்க கூமாப்பட்டிக்கு வாங்க சொல்லுங்க சொல்லுங்க
எங்க என்னங்களா கூப்பிடலானே என்னோட காதல் எடுத்து சொல்றேன் கேளுங்க.
சொல்லுங்க.
சிலு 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 வெண்ண காத்து பக்க பர பர உருகுது நாத்து.
சிறு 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 வென காத்து பக்கம் வர வர உருகுது நாத்து.
புது புது வரிகள் போட்டு அது படிக்குது பரவச பாட்டு.
ஒரு நேரம்
ஒரு ஒரு பாசம் அந்த காத்தும் நாத்தும் நீதான் நான் தான் வா மாமனே.
ஒரு பாசம் சிலு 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 வென காத்து
சிலு சிலு சிலுவன காத்து வர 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 நாத்து.
பக்க பர பர உருகுது நாத்து. புது புது வரிகள் போட்டு அது படிக்குது பரவச பாட்டு.
படிக்குது பரவச பாட்டு.
வாய்க்காலும் வயலும் சாட்சி மாமாவே நான் தான் ஓயாம ஒண்ணு எண்ணி துரும்பாத நான் தான். வடக்கால்
வடக்கால போகும் நாள்தோறும் நானே உனக்காக தூது விட்டு தினம் வாங்கி போனேன்.
உனக்காக தினமாய் நான் பூசும் மஞ்சள் நீதானே.
நான் போட
பூங்காத்தோ இப்போ தீயாச்சு.
அட நான் வந்து பூச வேணும் பூ மாலை போட வேணும்.
சிலு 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 வண்ண காத்து
பக்க பர பர உருகுது நாத்து
புது புது வரிகளை போட்டு படிக்குது பருவத்து பாட்டு.
அது படிக்கிறது பரவச பய. எங்கேயோ பொழப்பு தேடி போகாத மாமா, ஏ நாள் பார்த்து பருத்தம் போடு நான்
என்ன நீ காதல் பண்ணு அதுதான் வேலை, பண்ணாட்டி போயா என்று விடாட்ட ஆளு.
அதுதான் பண்ணாட்டி போயா என்று விடமாட்டே ஆள. நான் போதும் மஞ்சள் நீதானே,
நாளாது
நீ பூசும் சோப்பு நான்
கொஞ்சம்
நான்
தானே.
தேராது தரலான
தானே. பொதுவாழ்வ காட்டு மாமா பேசாம வாட்டலாமா.
சிலு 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 வண்ண காத்து
பக்க பர பர ஊருகுது நாத்து
புது புது வரிகளை போட்டு படிக்குது பருவத்து பாட்டு.
பரவச பாட்டு ஒரு நீ
ஒரு நேரம் ஆகோ
ஒரு பால் அந்த காத்து நாத்து இதான் நான் தான் மாமா.
வா மாமனே
சிலு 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 பக்க பர பர உருகுது நாத்து
சிலு சிலு சிலுவன காத்து நேத்து ஐயோ
புது புது வரிகளை போட்டு படிக்குது பருவத்து பாட்டு.
போட்டு அது படிக்குது பரவச பாட்டு.
அருமையாக ஏன்னா.